மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று என the Hindu ஆங்கில நாளேடு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து காந்தியின் பெயரை நீக்கும் மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்குவதோடு மாநில அரசின் மீது நிதிச்சுமையை ஏற்படுத்தும் விதமாக திட்டத்திற்கான நிதியை 60க்கு 40 என்ற விகிதத்தில் மாற்ற இந்த புதிய மசோதா வழிவகை செய்கிறது. இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று என the Hindu தெரிவித்துள்ளது. The Hindu ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மகாத்மா காந்தி மீது பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் கொண்டுள்ள வன்மமே திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு காரணம் என கூறியுள்ளது. முழுவதுமாக ஒன்றிய அரசு நிதியில் செயல்படுத்தப்பட்ட இத்திட்டத்திற்கு தற்போது மாநில அரசு 40% நிதி வழங்க வேண்டும் என்று கூறுவதால் மாநில அரசு நிதி ஒதுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மாநிலங்களின் நிதி நிலைமை வலுவான நிலையில் இல்லாததால் பல மாநிலங்கள் திட்டத்தை செயல்படுத்த ஆர்வம் காட்டாமல் போகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கான வளர்ச்சிப் பணிகளின் வரம்பை குறைக்கும் வகையில் ஒன்றிய அரசின் நடவடிக்கை உள்ளதாக குறிப்பிட்டுள்ள the Hindu நாளேடு புதிய மசோதா எந்த ஒரு நேர்மறையான பங்களிப்பையும் செய்யாது என தெரிவித்துள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று என the Hindu ஆங்கில நாளேடு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து காந்தியின் பெயரை நீக்கும் மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்குவதோடு மாநில அரசின் மீது நிதிச்சுமையை ஏற்படுத்தும் விதமாக திட்டத்திற்கான நிதியை 60க்கு 40 என்ற விகிதத்தில் மாற்ற இந்த புதிய மசோதா வழிவகை செய்கிறது. இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு பதிலாக கொண்டுவரப்பட்டுள்ள புதிய திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று என the Hindu தெரிவித்துள்ளது. The Hindu ஆங்கில நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மகாத்மா காந்தி மீது பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் கொண்டுள்ள வன்மமே திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு காரணம் என கூறியுள்ளது. முழுவதுமாக ஒன்றிய அரசு நிதியில் செயல்படுத்தப்பட்ட இத்திட்டத்திற்கு தற்போது மாநில அரசு 40% நிதி வழங்க வேண்டும் என்று கூறுவதால் மாநில அரசு நிதி ஒதுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மாநிலங்களின் நிதி நிலைமை வலுவான நிலையில் இல்லாததால் பல மாநிலங்கள் திட்டத்தை செயல்படுத்த ஆர்வம் காட்டாமல் போகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கான வளர்ச்சிப் பணிகளின் வரம்பை குறைக்கும் வகையில் ஒன்றிய அரசின் நடவடிக்கை உள்ளதாக குறிப்பிட்டுள்ள the Hindu நாளேடு புதிய மசோதா எந்த ஒரு நேர்மறையான பங்களிப்பையும் செய்யாது என தெரிவித்துள்ளது.